Chettinad Cook Book சேனலில் இன்றைக்கி நம்ம இரும்பு சத்து நிறைந்த Ragi puttu kozhukkattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம puttu செஞ்சு பரிமாறது உண்டு. புட்டா சாப்பிடும்போது கொஞ்சம் விற்கும், குழந்தைங்கள்லாம் அவ்வளோ ஈஸியாக சாப்பிட முடியாது, அதிகமாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம். இது ரொம்ப சுவையாக சாஃப்டாக அட்டகாசமாக ரொம்ப சிறப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய விதத்தில் ரெண்டு வகை puttu kozhukkattai சொல்ல போகிறேன். ரொம்ப சாஃப்டான ஜூஸியான இந்த puttu kozhukkattai வெல்லம் சேர்த்து இனிப்பும் உப்பு மோர் சேர்த்து காரமும் ரெண்டு வகையான puttu kozhukkattai நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கிராமப்புற நிறைய ஆரோக்கியம் நிறைந்த ரெசிபீஸுக்கு நம்ம Chettinad Cook Book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். வாங்க ரெசிபி பார்த்துடலாம். Puttu தயார் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து அளவாக தண்ணி வச்சு ஒரே ஒரு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதிகம் வேக வேண்டாம், லேசாக இந்த மாதிரி மலர்ந்த மாதிரி இருந்ததுன்னா போதும். அது முத்து முத்தாக இருக்கணும், அப்போ தான் அந்த கொழுக்கட்டைக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். முத்து முத்தாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 150 கிராம் அளவுக்கு ஒரு ஹீப்பாக ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். இந்த செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் முளைக்க வச்ச ராகி மாவும் கிடைக்கும், அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு கப் மாவுக்கு கால் கப்பு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பெசரி விட்டுக்கோங்க. அதிகம் தண்ணி ஒரே டைமில் சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா பெசரி விட்டுக்கணும். நிதானமாக தண்ணி சேர்த்து அப்படியே பெசரிட்டே இருக்கும்போது அந்த மாவு நல்லா தண்ணி இழுக்கும். தண்ணி இழுத்து நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு பெசரி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே பக்குவம் தெரியும். ரொம்ப ட்ரை மாவாக இல்லாமல் இந்த மாதிரி சேர்த்து உருட்டி பிடிச்சோன்னா உருட்டை வரணும், அந்த அளவுக்கு மாவு பெசரிக்கோங்க. மாவு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். நம்ம கையில் அப்படியே பிடிச்சி பார்க்கும்போதே தெரியும் மாவு சாஃப்டாக இருக்கும், ட்ரையாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கணும். மாவு பெசரி ரெடியாக வச்சுட்டு இது எல்லாத்தையுமே ஒரே மாதிரி puttu கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜல்லடை எடுத்து இந்த பெசரின மாவை அப்படியே சேர்த்து கையால் தேய்ச்சி விட்டு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. கையால் தேய்ச்சி ஜலிச்சு எடுத்திங்கன்னா கட்டிகள் இல்லாமல் கீழே பார்த்திங்கன்னா அப்படியே மாவு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் puttu. எல்லா மாவையும் இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கலாம். தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நம்ம ஜலிக்கும்போது கட்டிகள் எதுவுமே அந்த ஜல்லடையில் தங்காது, எல்லா மாவுமே நல்லா சாஃப்டாக கீழே வந்துடும். இந்த மாதிரி ரெடியாக வச்சுட்டு நம்ம இதை குக் பண்ண போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அந்த இட்லி பிளேட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மாவை வந்து கட்டிகள் ரொம்ப அழுத்தி பிடிக்காமல் ஸ்பூனில் எடுத்து இந்த மாதிரி விட்டுருங்க. விட்டுட்டு மேலே ஒரு ஓட்டை போட்டு விட்டுட்டிங்கன்னா ஒரே மாதிரி குக் ஆகும். அந்த ஸ்டீம் உள்ளே போய் குக் ஆகிறதுக்கு தான் அந்த ஹோல் போட்டு விட்றேன். அது குக் ஆகட்டும். அதுக்கடையில் வெல்லம் பாகு காய்ச்சிடலாம். பேனில் ஒரு அரை கப்பு தட்டின வெல்லம் எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு தண்ணி, கால் கப்பு தண்ணி சேர்த்து அதை கரையிற அளவுக்கு விட்டிங்கன்னா போதும். இது பாகு மாதிரியெல்லாம் வேண்டாம். இது நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம், வெல்லம் எல்லாமே கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்னொரு பேனில் நெய் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். முந்திரி திராட்சை வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறேன். அந்த puttu வேகிறதுக்குள்ளே பாகையும் காய்ச்சிட்டு முந்திரி திராட்சையும் வறுத்து ரெடியாக வச்சுட்டோன்னா ரொம்ப சுலபமாக பெசரி கொழுக்கட்டை பண்ணிடலாம். தேங்காய் பூவையும் அதில் போட்டுருங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. முந்திரி திராட்சை செவந்த மாதிரி வந்த உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை லைட்டாக வறுத்துட்டிங்கன்னா நெய்யோடு சேர்ந்து வறுக்கும்போது அது நல்லா மணமாக இருக்கும். லைட்டாக வறுத்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அது ரெடி ஆகிடுச்சு. இதுதான் நம்ம கார கொழுக்கட்டைக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் இதை நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதையும் சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக செவந்து வர அளவுக்கும் வதக்கிட்டு வச்சிடலாம். இதுவும் ரெடி ஆகிடும். கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை எல்லாத்துக்குமே puttu வேகிறதுக்குள்ளே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா கொழுக்கட்டை பண்ணுறது ரொம்ப ஈஸியாகிடும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதுக்கும் தேங்காய் சுவை கூட்டும். துருவன தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ் கோகோனட்டாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. puttu வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி திரட்டி பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு வரும். இப்படி வந்ததுனாவே puttu நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணேன். நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணேன். அருமையாக குக் ஆகிடுச்சு. இதில் பாதி அளவு எடுத்து காரமும் பாதி அளவு எடுத்து இனிப்பும் பண்ண போகிறோம். இதில் பாதி மட்டும் நான் இப்போ எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நம்ம இனிப்பு வகை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடி எப்படி செய்கிறதுங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது கொஞ்சோண்டு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு முத்து முத்தாக வேக வச்ச பாசிப்பருப்பில் ஒரு 2-3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும் போது puttu ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, முந்திரி, திராட்சை, தேங்காய் பூ எல்லாமே நெய்யில் வறுத்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து பெசரி விட்டுருங்க. வெல்லம் நம்ம 1/4 கப்பு எடுத்து பாகு காய்ச்சி வச்சோம், அதுவும் கரெக்டாக இருக்கும். அந்த அளவு 2 கரண்டி வெல்லம் பாகு கரைச்சி வச்சுருக்கோம், அதாவது வெல்லம் கரைச்சி வச்சோம், அதையும் சேர்த்து நல்லா பெசரிடுங்க. எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி பெசரிட்டு அப்படியே உருண்டைகளாக பிடிச்சி வைக்க வேண்டியதான். இந்த நெய், பாசிப்பருப்பு, வெள்ளைப்பாகு இதெல்லாம் சேர்க்கும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். puttu ரொம்ப அருமையாக இருக்கும். சுவையான இந்த Ragi puttu kozhukkattai செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி Ragi puttu செய்வீங்க. இந்த மாதிரி அரிசி மாவு, மில்லட் மாவு எல்லாத்துலேயுமே செய்யலாம். ஹெல்த் மிக்ஸில் கூட செய்யலாம். சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். மீதம் இருக்கிற வேக வச்ச புட்டையும் சேர்த்துட்டு உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து அந்த மோரை நல்லா கரைச்சிக்கோங்க. ஒரு 1/4 கப்பு மோர் எடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அப்படியே தொளிச்சு பெசரி விட்டுருங்க. இது நல்லா பெசரிட்டிங்கன்னா உப்பு மோரும் சேரும்போது ரொம்ப சாஃப்டாக டெலிஷியஸாக இருக்கும். அதே மாதிரி முத்து முத்தாக வேக வச்ச பாசிப்பருப்பில் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா சேர்த்து பெசரிடுங்க. தாளித்த வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே உருண்டைகளாக பிடிச்சி வைக்க வேண்டியதான். இந்த மோர், உப்பு, பாசிப்பருப்பு, தேங்காய் இதெல்லாம் சேரும்போது இந்த கார கொழுக்கட்டையும் ரொம்ப சுவையாக அட்டகாசமாக இருக்கும். இது எல்லாம் மில்லட் மாவு, ஹெல்த் மிக்ஸு, அரிசி மாவு எல்லாத்துலேயுமே இதே பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுவையான puttu kozhukkattai எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி சுவையான ரெசிபீஸ் வேணும்னா நம்ம Chettinad Cook Book சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.